அன்புமணி தலைமையிலான பாமகவை தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கவில்லை என்றும் பொதுக்குழு ஆவணங்களில் அன்புமணி தரப்பு மோசடி செய்ததாகவும் ராமதாஸ் தரப்பினர் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்தின் பதிவு செய்யப்பட்ட கட்சிகளின் பட்டியலில் சென்னை திலக் தெருவை பாமகவின் தலைமையகமாக தேர்தல் ஆணையம் கூறியதால் அன்புமணி தலைமையிலான பாமகவிற்கு அங்கீகாரம் அளிக்கப்பட்டதாக தகவல் வெளியானது. அன்புமணி தலைவராக இருந்தபோது பாமக தலைமையக முகவரியை நாட்டுமுத்துநாயக்கன் தெருவில் இருந்து திலக் தெருவிற்கு மாற்றப்பட்டதாகவும் தேர்தல் ஆணைய ஆவணத்தை வைத்து அன்புமணி தரப்பு ஊடகங்களை தவறாக வழிநடத்தி வருவதாக ராமதாஸ் தரப்பு குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் கடந்த டிசம்பரில் நடந்த பாமக பொதுக்குழுவின் தீர்மானங்கள் முடிவுகளில் அன்புமணி தரப்பு மோசடி செய்திருப்பதாகவும் அன்புமணியின் பதவிக்காலத்தை 2026 மே மாதம் வரை நீட்டிப்பது போன்ற ஆவணங்களில் மோசடி செய்யப்பட்டதாகவும் ராமதாஸ் தரப்பு குறிப்பிட்டிருக்கிறது. அன்புமணியை தலைவர் பதவியில் இருந்து ஏப்ரல் மாதத்திலேயே நீக்கிவிட்டதாக தேர்தல் ஆணையத்திடம் மே 28 மற்றும் ஜூன் 1ஆம் தேதிகளில் ஆவணங்களை சமர்ப்பித்திருப்பதாகவும் ராமதாஸ் தரப்பு விளக்கமளித்திருக்கிறது.